அன்பு நேயர்களே, மீண்டும் கவிதை நேரம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். ஆம், இந்த கவிதை நேரம் நிகழ்ச்சியானது படைப்பாளிகளை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சியாக எடுத்து சென்று கொண்டிருக்கிறோம் அன்பு நேயர்களே. அந்த வகையில் இன்றைய படைப்பாளி யார் என்று அவளோட காத்துக்கிட்டே இருப்பீங்க இல்லையா? இன்றைய படைப்பாளி சகோதரி ரா.சண்முகவள்ளி அவர்களின் அற்புதமான கவிதை தொகுப்போடு தான் இன்றைய நிகழ்ச்சியை எடுத்து சென்று காத்து கொண்டிருக்கிறோம். அன்பு நேயர்களே, படைப்பாளிகளை நீங்கள் கண்டிப்பாக ஊக்குவிக்க வேண்டும். அவர்களுடைய கவிதைகளை நான் வாசிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை கொடுத்து அவர்களுக்கு உற்சாகம் கொடுப்பது தான், நீங்கள் கொடுக்கும் உற்சாகத்தில் தான் அவர்கள் மேலும் மேலும் எழுதுவார்கள் என்பதை இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் அன்பு நேயர்களே. ஆம், அவர் ரா இந்த வார கவிதை நேரத்தில், அதாவது இந்த நாளில் இன்று நம்மோடு இணைந்து கொண்டு இருக்கிறார். கவிதைகளை கொடுத்து ரா.சண்முகவள்ளி அவர்களின் அற்புதமான கவிதை தொகுப்பு தான் இன்றைய நிகழ்ச்சியை அலங்கரிக்க காத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் முதல் கவிதை மனசெல்லாம் மார்கழி என்கின்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார். வாருங்கள், மார்கழி போய்விட்டது, ஆனால் சுட்டெரிக்கும் வெயிலில் மார்கழியா என்று யோசிக்காதீர்கள். இந்த கவிதையை வாசிக்கும் பொழுது கண்டிப்பாக அங்கே காலநிலை மாறவும் கூடும் அல்லவா? கொல்லப்படாத காதலுக்கு முடிவென்பது ஏது? பாலைவன வெயிலுக்கு இதமளிக்கும் ஓடை போல அந்த நினைவுகள் துளிர்விடும் சமயங்களில் மனசெல்லாம் மார்கழிதான். கொல்லப்படாத காதலுக்கு முடிவென்பது ஏது? பாலைவன வெயிலுக்கு இதமளிக்கும் ஓடை போல அந்த நினைவுகள் துளிர்விடும் சமயங்களில் மனசெல்லாம் மார்கழிதான். ஆம், இப்பொழுது அங்கே காலநிலை மாறி இருக்கிறதா? அந்த பாலைவன வெயிலுக்கு இதமளிப்பது ஓடைதானே. அந்த ஓடை போல உனது நினைவுகளும் துளிர்விடும் சமயங்களில் மனசெல்லாம் மார்கழியாக தான் மாறிப்போகிறது என்கிறாரோ இந்த கவிதையினூடே. அடுத்த கவிதை ரா.சண்முகவள்ளி அவர்களின் கவிதை தொகுப்பிலிருந்து நாம் வாசிக்க இருக்கும் கவிதை இதுதான். புன்னகை பூக்கள் என்கின்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார். அவருடைய இந்த கவிதை இப்படியாக அமைகிறது நேர்களே. அந்த பிரம்மாண்ட மேடையின் அரங்கம் எங்கும் சிரிப்பின் அதிர்வலைகள். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை மகிழ்ச்சியில் சிரிக்க வைத்த கோமாளியின் முகத்தில் கடைசி வரை பூக்களே இல்லை, புன்னகை பூக்கள். ஆம், அந்த பிரம்மாண்ட மேடையின் அரங்கமெங்கும் சிரிப்பின் அதிர்வலைகள். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை மகிழ்ச்சியில் சிரிக்க வைத்த கோமாளியின் முகத்தில் கடைசி வரை பூக்களே இல்லை, புன்னகை பூக்கள் என்று அற்புதமாக எழுதி இருக்கிறார் இந்த கவிதை. ஆம், கோமாளியின் முகத்தில் கடைசி வரை பூக்களே இல்லை, ஆனால் அங்கே பல பேர் சிரித்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அந்த மேடையின் அரங்கமெங்கும் சிரிப்பின் அதிர்வலை கேட்கின்ற பொழுதும் இவரின் முகத்தில் அந்த புன்னகை பூக்களாக மலரவில்லையே, வாடி இருக்கிறது அவரது முகம் என்கிறாரோ இந்த கவிதையினூடே.
அன்பு நேயர்களே, இன்றைய கவிதை நேரத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் ரா.சண்முகவள்ளி அவர்கள். அடுத்து அவருடைய கவிதை தொகுப்பிலிருந்து நாம் வாசிக்க காத்திருக்கும் கவிதை இதுதான். நினைவுகள் என்கின்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார். ஆம் நேயர்களே, நினைவுகள் என்றால் நமக்குள் ஆயிரம் ஆயிரம் நினைவுகள் எட்டி பார்க்கும் அல்லவா? ஆம், கவிதை கவிஞர்களுக்கு கேட்கவா வேண்டும்? எத்தனை நினைவுகள் வருகிறதோ அத்தனை நினைவுகளையும் கவிதைகளாக புனைந்து விடுவார்கள். அப்படி நமது சகோதரி ரா.சண்முகவள்ளி அவர்கள் புனைந்திருக்கும் கவிதை நினைவுகள் பற்றி இதோ வாருங்கள். இந்த நினைவுகள் அவருடைய நினைவு வரி கவிதைகளுக்குள் உங்களுடைய நினைவுகளும் ஏதோ ஒன்று அகப்படவும் கூடும் அல்லவா? அப்படி என்ன செய்துவிட முடியும் அவனால்? என் இரவுகளை அவன் நினைவுகளால் நிரப்புவதை தவிர. அப்படி என்ன செய்துவிட முடியும் அவனால்? என் தனிமையினை அவன் காதலை எண்ணி கழிக்க வைப்பதை தவிர. அப்படி என்ன செய்துவிட முடியும் அவனால்? என் சுனை சுயநினைவோடே அவனின் காதலுக்கு பைத்தியமாக மாற்றுவதை தவிர. அப்படி என்ன செய்துவிட முடியும் அவனால்? என் புலம்பல்களிலெல்லாம் அவன் மீதான என் காதலை கொட்டி தீர்க்க வைப்பதை தவிர. அப்படி என்ன செய்துவிட முடியும் அவனால்? எங்கோ ஒலிக்கும் காதல் பாடல்களின் வரிகளை அவனோடு ஒப்பீடு செய்ய வைப்பதை தவிர. அப்படி என்ன செய்துவிட முடியும் அவனால்? அவன் பெயர் தாங்கிய வணிக பதாகைகளை நின்று ரசிக்க வைப்பதையும் அவன் பெயர் கொண்ட குழந்தைகளை கொஞ்சி தீர்ப்பதையும் தவிர. அப்படி என்ன செய்துவிட முடியும் அவனால்? இப்படி எதையாவது பிதற்ற வைப்பதை தவிர என்று மிகவும் அற்புதமாக எழுதி இருக்கிறார் இந்த கவிதை. ஆம், உங்களால் கூட என்ன செய்துவிட முடியும் இப்படியான கவிதையை ரசிப்பதை தவிர என்று கேட்கவும் தோன்றுகிறது எனக்கு. அன்பு நேயர்களே, ரொம்ப அற்புதமான அந்த கவிதையை நீங்களும் ரசித்திருப்பீர்கள் அல்லவா? அடுத்து அவருடைய, அதாவது ரா.சண்முகவள்ளி அவர்களின் கவிதை தொகுப்பிலிருந்து வாசிக்க இருக்கும் கவிதை இதுதான் அன்பு நேயர்களே. கருணையற்றவனின் காதலி எப்படி இருப்பாள் என்று யோசியுங்கள். ஆம், கருணையற்றவன் காதலி என்று சொன்ன உடனேயே, நான் யோசிக்க சொன்ன உடனேயே உங்களுக்குள் ஆயிரம் ஆயிரம் கற்பனைகள் எழுந்தோடும் அல்லவா? ஆனால் இவரின் கற்பனையில் பார்க்கலாம் எப்படி அந்த கருணையற்றவனின் காதலி இருப்பாள் என்று. நான் சிந்தும் கண்ணீருக்கும் புன்னகைக்கும் காரணமான அந்த கருணையற்றவனின் காதலியானேன். ஏது செய்வேன்? அவனின்றி அணுவும் அசைய மறுக்கும். என் இதயத்தை வைத்துக்கொண்டு ஏங்கி தவிக்கும் பேதையாய் வெட்டி செல்ல எத்தனிக்கையிலெல்லாம் பசி போட்டு ஒட்டி கொள்ளச் சொல்லும் பாழும் மனதோடு போராடி அவனை நீக்கி பிழைப்பது ஏது இந்த பேதைக்கு?
திகட்ட திகட்ட திட்டியவனின் ஒற்றை இதழ் முத்தத்தில் மொத்தம் மறக்கடிக்கும் காதல் மாய வலையில் சிக்குண்டவளுக்கு விடுதலை மட்டும் விருப்ப பட்டியலில் இருப்பதில்லை. ஆம், திகட்ட திகட்ட திட்டியவனின் ஒற்றை இதழ் முத்தத்தில் மொத்தம் மறக்கடிக்கும் காதல் மாய வலையில் சிக்குண்டவளுக்கு விடுதலை மட்டும் விருப்ப பட்டியலில் இருப்பது இல்லை என்று கருணையற்றவனின் காதலியை அவர் வஞ்ச புகழ்ச்சியாக இங்கே சொல்லி இருக்கிறாரோ என்றுதான் தோன்றுகிறது. மிகவும் அழகான அந்த கவிதையினூடே காதலும் மிகவும் அற்புதமாக எட்டி பார்த்தது அல்லவா? இதோ அடுத்து அவருடைய கவிதை இப்படியாக அமைகிறது. எத்தனையோ முறை என்னால் எழுதப்பட்ட என் பெயர் இன்று ரசிக்கப்படுகிறது உன் பெயர் இணைந்ததால். எத்தனையோ முறை என்னால் எழுதப்பட்ட என் பெயர் இன்று ரசிக்கப்படுகிறது உன் பெயர் இணைந்ததால். ஆம், அந்த காதல் கணவனின் பெயர் இணைந்த உடனேயே அந்த பெயர் இதுவரை அவர்களுடைய பெயர்களை ரசித்திருப்பார்களா என்று கூட தெரியாது. ஆனால் அந்த இணைப்பு பெயர் வந்தவுடன் அந்த பெயருக்கும் ஒரு அழகு மெருகூட்டுவது போல அமைந்து விடுவதும் உண்மைதான் அல்லவா? ரொம்ப அற்புதமான அந்த கவிதை ரா.சண்முகவள்ளி சகோதரியின் உடையது. அடுத்து அவருடைய கவிதை இப்படியாக அமைகிறது. அதீத தனிமை, அதீத சிந்தனை, அதீத மௌனம் என என்னை என் வீட்டிலேயே அகதியாக்கியது உன் காதல். அதீத தனிமை, அதீத சிந்தனை, அதீத மௌனம் என என்னை என் வீட்டிலேயே அகதியாக்கியது உன் காதல் என்று அழகாக அந்த அதீதம் என்னவெல்லாம் செய்யும் என்பதை இங்கே சொல்லியிருக்கிறார் சகோதரி ரா.சண்முகவள்ளி அவர்கள். அடுத்து அவருடைய கவிதை தொகுப்பிலிருந்து புத்தனின் புலம்பல்கள் என்று தலைப்பிட்டிருக்கிறார். புத்தன் இருந்தால் எப்படி புலம்புவான் என்று நீங்கள் யோசிக்காதீர்கள். இதோ அவரே சொல்கிறார். போதிமரம் தந்ததொரு மாபெரும் பாடமென எண்ணியவன் கற்றுணர்ந்த மெய்யறிவை பார்ப்போன்ற வேண்டி பரப்புரை செய்ய வந்து சேர்ந்தான் மேலமாசி வீதிதனில். திரும்பும் திசையெங்கும் வியாபார கூச்சல்கள், கண்ணை கவர்ந்திழுக்கும் வண்ண உடைகளும் ஆபரண வகைகளும் தின்பண்டக சாலைகளும் காந்தமாய் கவர்ந்திழுக்க சித்தம் கலங்கினான் சித்தார்த்தன். வியப்பும் விறுவிறுப்பும் கூட தொடர்ந்ததன் நடைப்பயணத்தை. பளிங்கு பேழைக்குள் பகட்டான வேலையுடன் பல்லிழித்து வரவேற்றான் நவீன புத்தன். ஆயிரம் நத்தைகளால் மகுடம் சூட்டியவனின் அழகில் மயங்கினான் சித்தார்த்தன். ஆர்வ மிகுதியால் விலைப்பட்டியலை கண்டவன் விக்கித்து நின்றான் சேவை வரிகளின் புள்ளி விவரத்தில். ஆர்வ மிகுதியால் விலைப்பட்டியலை கண்டவன் விக்கித்து நின்றான் சேவை வரிகளின் புள்ளி விவரத்தில். சுற்றிலும் பார்வையை சுழல விட்டவன் கண்களிலெல்லாம் பட்டு மறைந்தனர் ஆசைகளை மறைத்தோடும் மானுட புத்தர்கள். சுற்றிலும் பார்வையை சுழல விட்டவன் கண்களிலெல்லாம் பட்டு மறைந்தனர் ஆசைகளை மறைத்தோடும் மானுட புத்தர்கள்.
ஆர்ப்பணிக்கும் கூட்டத்துக்குள் அமைதியாய் காட்சி தந்தான். அழுக்கு உடையில் மூக்கை உறிஞ்சியபடி தன் பசியை மறைத்து நெகிழியில் பூத்த புத்தனை விற்கும் ஏழை சிறுவன். ஆர்ப்பணிக்கும் கூட்டத்துக்குள் அமைதியாய் காட்சி தந்தான். அழுக்கு உடையில் மூக்கை உறிஞ்சியபடி தன் பசியை மறைத்து நெகிழியில் பூத்த புத்தனை விற்கும் ஏழை சிறுவன். ஆசைகளை துறப்பதை விட மறைப்பது சிரமம் என புலம்பியபடியே புத்தன் புறப்பட்டான் போதி மரம் தேடி. ஆசைகளை துறப்பதை விட மறைப்பது சிரமம் என புலம்பியபடியே புத்தன் புறப்பட்டான் போதி மரம் தேடி. மிகவும் அற்புதமான வரிகள். ஆ ஒவ்வொரு வரியிலும் அதீதமான ஒரு ரசனையும் அதே சமயத்தில் இன்று புத்தன் இருந்தால் எப்படியெல்லாம் புலம்பி இருப்பான் என்பதை காட்டியிருக்கிறது இந்த கவிதை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், அந்த இறுதி வரியில் பாருங்கள், முத்தாய்ப்பாக அமைந்திருக்கிறது. ஆசைகளை துறப்பதை விட மறைப்பது சிரமம் என புலம்பியபடியே புத்தன் புறப்பட்டான் போதி மரம் தேடி. உண்மைதானே? ஆசைகளை நாம் துறந்து விடுவது, ஒரு பொருளின் மேல் வெறுப்பு வருகிறதா துறந்து விடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு ஆசையை உள்ளே வைத்து கொண்டு அதை துறந்து விடுவது எளிதுதான், ஆனால் மறைப்பது என்பது கடினம். நமது முகக்குறிப்பே காட்டிவிடும் அல்லவா? மிகவும் அற்புதமான அந்த கவிதை வரிகளுக்கு சொந்தக்காரர் ரா.சண்முகவள்ளி அவர்கள். ஆம் நேயர்களே, அடுத்து அவருடைய கவிதை இப்படியாக அமைகிறது. இரக்கமற்ற இந்த இரவுகளை என்ன செய்வது? உன்னோடு இருக்கையில் மாரத்தான் ஓட்டம் ஓடுகிறது. நீ இல்லாத இரவுகளில் மரணதேவன் வாகனமாய் நகர்கிறது. இரக்கமற்ற இந்த இரவுகளை என்ன செய்வது? உன்னோடு இருக்கையில் மாரத்தான் ஓட்டம் ஓடுகிறது. நீ இல்லாத இரவுகளில் மரணதேவன் வாகனமாய் நகர்கிறது. மிகவும் அற்புதமாக ஒலித்திருக்கிறது அந்த கவிதை என்று சொல்லலாம். அந்த கவிதை எப்படி எப்படி வாசித்தாலும் அது ஒரு வடிவமைப்புக்கு வரமாட்டேங்கிறது என்று தான் சொல்வேன். அதாவது அவர் நினைத்த அந்த சாயலில் வாசிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட. இரக்கமற்ற இந்த இரவுகளை என்ன செய்வது? உன்னோடு இருக்கையில் மாரத்தான் ஓட்டம் ஓடுகிறது. நீ இல்லாத இரவுகளில் மரண தேவன் வாகனமாய் நகர்கிறது. ஆம், மரண தேவன் வாகனம் அப்படியே ஊர்ந்து ஊர்ந்து செல்லும் அல்லவா? அப்படி நீ இல்லாத இரவுகளில் அவ்வளவு மெல்லமாக அந்த இரவை கடத்துவது எனக்கு மிகவும் மிகவும் பரிதாபமான விஷயமாக இருக்கிறது. ஆனால் உன்னோடு நான் இணைந்து பயணிக்கும் பொழுது அட ஏன் இந்த ஓட்டம் ஓடுகிறாய், நில் என்று சொல்லும் அளவிற்கு மாரத்தான் ஓட்டம் ஓடுகிறது அந்த இரவு என்று அற்புதமாக சொல்லியிருக்கிறார் அந்த கவிதையின் ஊடே.
ஆம், அடுத்து அவருடைய கவிதை இப்படிதான் ஆரம்பிக்கிறது. நான் ஆம் என்று சொல்லவில்லை, அந்த கவிதை இப்படிதான் ஆரம்பிக்கிறது. ஆம், நான் சற்று சுயநலவாதிதான். அவனின் மீதான என் காதலை அவனிடம் சொல்லாமல் என்னோடு வைத்து கொண்டாடி மகிழ்வதில். ஆம், நான் சற்று சுயநலவாதிதான். அவனின் மீதான என் காதலை அவனிடம் சொல்லாமல் என்னோடு வைத்து கொண்டாடி மகிழ்வதில். ஏனெனில் மழை ஒருபோதும் சொல்லிக்கொண்டு வருவதில்லையே, என் காதலும் அது போலதான். ஏனெனில் மழை ஒருபோதும் சொல்லிக்கொண்டு வருவதில்லையே, என் காதலும் அது போலத்தான் என்று அற்புதமாக அந்த கவிதையை வடித்திருக்கிறார். சொல்லிக்கொள்ளாமல் வரும்பொழுதுதான் ரசனையும் ஆச்சரியமும் கூடுமல்லவா? அப்படி ஒரு ஆச்சரியம் அந்த கவிதையில் வடித்திருக்கிறார் ரா.சண்முகவள்ளி சகோதரி அவர்கள். அடுத்து அவருடைய கவிதை அக்கா தங்கை என்று ஆரம்பிக்கிறது. அக்காக்களுடன் பிறந்த தங்கைகள் எல்லாம் வரம் வாங்கி வந்தவர்கள்தான். அக்காக்களுடன் பிறந்த தங்கைகள் எல்லாம் வரம் வாங்கி வந்தவர்கள்தான். அவளினுடையது என்று ஏதுமில்லை இங்கு அவளின் மணவாளனை தவிர்த்து. அவளினுடையது என்று ஏதுமில்லை இங்கு அவளின் மணவாளனை தவிர்த்து. அவளுக்கென்று வாங்கியதையெல்லாம் அவளை விட அதிகமாக அனுபவிக்கும் குத்தகைதாரர் நானே. அவளை விட அதிகமாக அனுபவிக்கும் குத்தகைதாரர் நானே. கதை பேசவோ கஷ்டங்கள் பகிரவோ கிடைத்த நிரந்தர தோழி அவள். எல்லா சூழ்நிலைகளிலும் எலியும் புலியுமாய் இருந்தாலும் மனம் ஆறுதல் தேடும் நேரம் நினைவுக்கு வரும் தேவதை அவள். எல்லா சூழ்நிலைகளிலும் எலியும் புலியுமாய் இருந்தாலும் மனம் ஆறுதல் தேடும் நேரம் நினைவுக்கு வரும் தேவதை அவள். கல்யாண சந்தையில் பிரிக்கப்பட்டோம் நாங்கள். கல்யாண சந்தையில் பிரிக்கப்பட்டோம் நாங்கள். அவள் என் வீட்டில் விருந்தாளியாக, நான் அவள் வீட்டில் மூத்த மகளானேன். அவள் என் வீட்டில் விருந்தாளியாக, நான் அவள் வீட்டின் மூத்த மகளானேன். எவ்வளவு அற்புதமான வரிகள் அல்லவா? பாருங்கள், அந்த சகோதரிகளின் வாழ்க்கை எவ்வளவு அற்புதமான அந்த நினைவுகளை தாங்கிய நினை ஒரு சூழலை படம் பிடித்து காட்டியிருக்கிறார் சகோதரி ரா.சண்முகவள்ளி அவர்கள். ஆம், இங்கே பாருங்கள், பிரிக்கப்பட்டு படுவது எல்லா சூழலிலும் எலியும் புலியுமாக தான் இருந்தாலும் மனம் ஆறுதல் என்று தேடும் பொழுது நமக்கெல்லாம் அந்த சகோதரிகளை தவிர வேறு யார் இருக்க முடியும்? அற்புதமான அந்த வரிகள் அதுவும் முத்தாய்ப்பாக அமைந்திருக்கிறது. கல்யாண சந்தையில் நாங்கள் பிரிக்கப்பட்டோம். அவள் என் வீட்டில் விருந்தாளியாக வரா, நான் அவள் வீட்டுக்கு போகும்போது ஆ இவங்க தான் இவங்க என் மருமகளோட மூத்த பெண் அப்படின்னு சொல்வார்கள் அல்லவா? அப்படி பிரிக்கப்பட்டு விட்டோம் எல்லா வகையிலுமே என்று அழகாக அற்புதமாக சொல்லி இருக்கிறார் அந்த கவிதை. அடுத்து ஊடல் என்கின்ற தலைப்பில் அமைந்திருக்கிறது அவருடைய கவிதை. ஆம், ஊடல் இல்லாமல் காதல் ஏது என்கிறீர்களா? அவருடைய வரிகளிலே பார்த்து விடுவோம். நம் வரவை எதிர்நோக்கும் அம்புலிக்கு எப்படி சொல்வது நீயும் நானும் ஊடலில் இருப்பதை? நம் வரவை எதிர்நோக்கும் அம்புலிக்கு எப்படி சொல்வது நீயும் நானும் ஊடலில் இருப்பதை? ஆம், அந்த நிலாவிற்கு சொல்ல முடியாதுதான் நமது ஊடலை என்று அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார். ஆனால் அது வரவை எதிர்பார்த்து ஏமாந்து போய்விடுமல்லவா? நீங்கள் அங்கே விரைவாக செல்லுங்கள் என்று இங்கே கவிதை நேயர்களும் கேட்டுக்கொள்கிறார்கள். இதோ அடுத்து கழியும் பொழுதுகள் என்கின்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார் சகோதரி ரா.சண்முகவள்ளி அவர்கள். உன்னிடம் என்ன பேச வேண்டும் என்ற யோசனையில் இரவுகளும் எப்படி பேச என்ற தயக்கத்திலேயே பகல் பொழுதும் கழிகிறது. எப்படி கழி பொழுது கழிகிறது என்பதை சொல்கிறார். உன்னிடம் என்ன பேச வேண்டும் என்ற யோசனையில் இரவுகளும் எப்படி பேச என்ற தயக்கத்திலேயே பகல் பொழுதும் கழிகிறது என்று அழகாக சொல்லியிருக்கிறார் கழியும் பொழுதுகள் பற்றி. ஆம் நேயர்களே, ரொம்ப அற்புதமான இந்த கவிதைகளோடு நீங்களும் அமர்ந்திருப்பீர்கள். இந்த கவிதைகள் எல்லாம் அமிர்தம் என்று சொன்னால் அது மிகையல்ல அல்லவா? ரா.சண்முகவள்ளி அவர்களின் அற்புதமான கவிதை தொகுப்பு இன்று உங்கள் மனதிற்கு உங்கள் மனதிற்கு இதத்தை சேர்த்திருக்கும் என்று நம்புகிறேன். மனதிற்கு மட்டுமல்ல, செவிகளுக்கும் இன்ப தேன் வந்து பாய்ந்திருக்கும் என்று நம்புகிறேன். அற்புதமான இந்த கவிதை தொகுப்பை வாசித்ததில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். அன்பு நேயர்களே, ரா.சண்முகவள்ளி அவர்களின் அற்புதமான கவிதை தொகுப்பை நீங்கள் கேட்டு ரசித்திருப்பீர்கள். உங்களுடைய விமர்சனங்களை இங்கே பதிவிடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு விடை பெறுவது நான் உங்கள் அன்பு சகோதரி ஆம் இளைவேணி கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான கவிதை நேரத்தில் சந்திக்கலாம் அன்பு நேயர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி நேயர்களே.